வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியுடன் எந்த ஒரு காரியத்தையும் தெளிவாக செய்யக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சி எந்த மாதிரியான ஒரு நன்மையை மிதுன ராசி நண்பர்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக நாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு கொடுக்குறோம். இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. சபாபுன்னு உட்கார்றதுக்குள்ளே இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு அப்படியே தலையே சுத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துக்கும் அப்படி தான். இதை விட தனுசு ராசி நண்பனுடைய நிலை இன்னுமே பாவமாக தான் இருக்குது. ஸோ இந்த வக்கர பெயர்ச்சி பலன் மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது? இந்த ஜூன் மாதம் நடக்குது வக்கர பெயர்ச்சி, எந்த மாதிரியான பலனை கொடுக்குது? இந்த ஒரு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்கிறாரு, சாதகமாகிறாரா பாதகமாகிறாரா அப்படிங்கிறத நீங்கள் நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களே, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களுடைய ஒரு பேராதரவை எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குது. அது என்னென்னா, ஒரு சின்ன நகர்வு கூட, அதாவது ஒரு சனி பகவானுடைய ஒரு சின்ன நகர்வு கூட ஒருத்தருடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு புரட்டி போட்டுச்சு அப்படின்னு தனுசு ராசி நண்பர்களுக்கு, அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்போ நல்லாவே தெரியும், நான் மறந்துருக்க மாட்டோம். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள் கேட்டாலும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தர் தூக்கி வச்சு கொண்டாடுவார், அதே நேரத்தில் தூக்கி கீழே ஓட்டு மிதிக்கவும் செய்வார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நன்மை தீமை கலந்த இந்த பலனாக அந்த பயிற்சி பார்க்கப்படுது. சனி பகவான் எந்த திசையில் போகிறாரு, உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வாழ்க்கையில் மேலே போக போகிறீங்களா இல்லை அஷ்டம சனிக்கு அப்புறம் கீழே போக போகிறீங்களா அப்படின்னு பார்த்துடலாம். சனியின் மூலமாக வாழ்ந்தவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க, வீழ்ந்தவங்க அப்படின்னா கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்கர பயிற்சி அடைகிறார். அது என்னங்க வக்கர பயிற்சி? சனி பகவான் என்ன செய்வார்னா, மற்ற கோள்கள் மாதிரி இல்லாமல் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலனை வந்து மாற்றி மாற்றி தருவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நோக்கி நகர்வார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கார். இவர் இந்த முறை வக்கர பெயர்ச்சி அடைய போகிறாரு. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு. இதனால் இது வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து வக்கர பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான் அதற்கப்புறம் பின்னோக்கி அக்டோபர் அஞ்சாம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்டம் நட்சத்திரத்தை வந்து அடைகிறாருங்க. இந்த நிகழ்வு மிதுனராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்குது அப்படின்னு நாம் பார்க்கலாம். மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி நிறைய பொருளாதார பலன்கள் வந்து கிடைக்கும்னா எந்த மாற்றமும் இல்லை. பயப்படவே பயப்படாதீங்க, அப்படியே துணிஞ்சு அடிங்க, அவ்வளோதான். முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பயிற்சினே கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது, பயன் கிடைக்க போகுது. தன்னால் அந்த பொருளாதாரம் பணம் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்தாச்சு. இதில் எல்லாம் பட்ட அவமானத்துக்கு எல்லாம் ஒரு பெரிய விடையாக அந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கான சின்ன சின்ன நகர்வு, சின்ன சின்ன வேலையெல்லாம் உங்களுக்கு இப்போவே தோண ஆரம்பிச்சிருக்கும். அது எப்படின்னா மன ரீதியாக நாம் ஜெயிச்சிருவோம்னு தோணும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பணம் கையில் கடன் வாங்கியாவது ஒரு பத்தாயிரரூவா நம்ம கையில் இருக்குன்னா ஒரு தைரியம் தானே, எங்கே வேணாலும் தைரியமாக போயிட்டு தைரியமாக வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். பண ரீதியாக மிகப்பெரிய அளவில் பலன் இருக்கும். இத்தனை மாதமாக ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினா அஞ்சாந்தேதி வரைக்கும் அந்த பணத்தை கையில் வச்சுருந்தாவே அது உலக அதிசயத்தில் பத்தாவது அதிசயம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலை. இனி அப்படி இல்லைங்க, சூப்பராக இருக்கும். அதே சமயம் உங்களோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்ட்டு இருந்துச்சு. எவ்வளவு பிரச்சனை அதை நாம் சொல்ல தேவையில்லை, அவ்வளோ இருந்துச்சு. திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்கள் வந்து இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு சரியாகும். ஆனால் இந்த நேரத்தில் இந்த பெண் பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதெல்லாம் வந்து சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புதுசாக திருமணமாக போகிற சகோதர சகோதரிகளுக்கு. அதனால் நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்க, அதுக்கான ஜாதகம் வரன்னு பார்த்தீங்கன்னா தயவு செய்து அவசரப்படாதீங்க. mithuna Rashi நண்பர்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பொறுமையாக நிதானமாக திருமணத்துக்கு வரன்னு பார்த்து நீங்கள் பண்ணித்தரணும். ஏன்னா கொஞ்சம் தப்பானாலும் கஷ்டங்கிறது எல்லா சைட்லேயும் கஷ்டமாகி போயிடும். அதில் மட்டும் நிதானமாக இருங்க. இதில் இன்னுமே போக்குவரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். mithuna Rashi நண்பர்கள் நீங்கள் வண்டியில் போகிறீங்க வர்றீங்க அப்படின்னா ரொம்பவுமே பொறுமையாக போயிட்டு ரொம்பவும் பொறுமையாக வரணும். நான் அவசரமாக போயிட்டு அவசரமாக வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நான் சின்ன வயசு இருக்கும்போது எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, வேகமாக போனால் அங்கே என்ன கப்பலை கை காட்டாக போகிற அவ்வளோ கசியாக போகிறேன்பாங்க. அந்த மாதிரிலாம் போகாமல் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. அதே நேரத்தில் ஒரு இடம் வாங்குறீங்க, அதுக்கு கடன் வாங்குறீங்கன்னா கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு திருமணம் செய்கிறதுக்கு வரன் தேடுறீங்கன்னா ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு அப்படிங்கிறது உங்கள் பிஸ்னஸுக்கு கைகூடும். வேலை சம்பந்தமாக நீங்கள் இடம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டாவது நீங்கள் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அப்படிங்கிறனால mithuna Rashi நண்பர்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு வக்கர பயிற்சிங்க சொல்கிறத விட ஒரு அற்புதமான பயிற்சின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க, படிப்பில் வந்து கவனம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய விளையாட்டுத்தனம் அந்த மந்தமாக கொஞ்சம் இருப்பீங்க. அந்த மந்தத்தனத்தை கொஞ்சம் மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா நேரமாக படுத்து தூங்கி நேரமாக எழுந்திரிச்சு நல்லா படிச்சிங்கன்னா சூப்பராக மண்டையில் ஏறும். நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு போனாலும் சரி, எந்த மாதிரி நீங்கள் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, வெற்றி அப்படிங்கிறது அற்புதமாக நீங்கள் தட்டி பறிச்சுட்டு வரலாம். வேலையில் இருக்கிறவங்க, வியாபாரம் செய்கிற நண்பர்களுக்கு தொழிலுக்கு தேவையான சப்போர்ட் உங்கள் குடும்பத்திலிருந்து கிடைக்கும். இத்தனால் அப்பா அம்மா வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணல அல்லது வந்து எதையும் கண்டுக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான சப்போர்ட் உங்கள் நண்பர்கள் சைடில், முக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள்ட்டருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் உங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸ் ஏதாவது உங்கள் வேலையை வந்து என்ன சொன்னாலும் கேட்குறான் அப்படிங்கிறதுனால உங்கள் தலை மேலே ஃபைல் மேலே ஃபைல் அடிக்கிட்டே இருந்திருப்பார். அதெல்லாம் நீ குறைச்சிக்குவார். பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறை குறை இருக்குது, சொல்ல முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஹையர் ஆஃபீஸில் இந்த காலத்தில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அவர் சரி பண்ணி கொடுப்பார். உங்களுக்கு அப்படியே இந்த ஆஃபீஸ் போகிறதே வந்து ஒரு போருக்கு போகிற மாதிரி நீங்கள் போவீங்க. அதெல்லாம் இனிமேல் இருக்காது. சூப்பராக அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே லலா லலா லா அப்படின்னு பாட்டு பாடிட்டே நீங்கள் போகிற மாதிரி நீங்கள் போகலாம். அந்த அளவுக்கு மைண்ட் செட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. கையில் பொருளாதாரம் நல்லா இருக்கும். இத்தனை நாளாக பணம் கஷ்டம் இருந்துச்சு, சேமிக்க போகிறீங்களா இல்லை கையில் பணம் வந்துடுச்சுன்னு சொல்லி போட்டு சிக்கனத்தை எல்லாம் வாங்கி வீட்டை நிரப்ப போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அது வந்து ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இனி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் இந்த அற்புதமான நிலையை இன்னுமே ஒரு அற்புதமான நிலையாக மாற்றிக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குன்னா கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது. என்ன பரிகாரம் இருக்குன்னா, புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு வழிபாடு நீங்கள் செய்யணும். எங்கள் ஊரில் மகாவிஷ்ணு கோயில் இல்லைங்க, பெருமாளை கும்பிடலாம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகம் இருந்துச்சுன்னா அங்கே புதன் பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது. அதே நேரத்தில் பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது ஒரு சூப்பரான ஒரு மாற்றத்தையும் வாழ்வில் ஏற்றத்தையும், இத்தனை நாளாக பண வரவில் இருந்த தடை, திருமணத்தில் இருந்த தடை, குடும்பத்தில் மகிழ்ச்சியில் இருந்த தடை, தொழிலில் இருந்த தடை எல்லாம் நீங்கி எல்லாம் சந்தோஷம்தான், வெற்றி தான், எல்லாமே வெற்றி. தொழில் வெற்றி, உத்தியோக வெற்றி, திருமண வெற்றி, குழந்தைகளுக்கு வரன் தேடுவதில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு வந்து வெற்றி, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் வெற்றி, வெளிநாடு பயணம் வெற்றி, எல்லாமே வெற்றிகரமாக மாறிடுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா நான் எப்பவும் சொல்கிறது தான், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படிங்கிற மாதிரி உணவு தானம், உடை தானம் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் உதவிங்கிறது யாருக்கு வேணாலும் செய்யலாம், முதியவர்களுக்கு செய்யலாம், அல்லது யாருக்கு உண்மையாலுமே உதவி தேவைப்படுதோ அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் செய்யலாம், நான் கட்டாயப்படுத்தலை. நீங்கள் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவிகரமாக அடுத்தவங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு தேவையான அத்தனையுமே வந்து இறைவன் கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இறைவனை முழுமையாக நம்புங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு காலமாக அந்த சனி வக்கர பயிற்சி உங்களை நோக்கி வந்துட்டுருக்குது. கை கெட்டும் தூரத்தில் உங்களுடைய வெற்றிங்கிறது இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. இது வந்து mithuna Rashi நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே அந்த சனி வக்கர பயிற்சிக்கான பலன், பரிகாரம், வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சு, இந்த அஷ்டம சனிக்கு அப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நான் சப்ஸ்கிரைபே செய்யலை, பார்த்துட்டு தான் இருக்கிறேன்னு சொல்கிற நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.